tubetamil வணக்கம். சீனாவினுடைய விமானந்தாங்கி போர்க்கப்பல் ஃபியூஜியான் வெள்ளோட்டம் விடப்பட்டிருக்கின்றது. உலக நாடுகளில் இது தலைப்பு செய்தியாக இடம் பிடித்திருக்கின்றது. காரணம், மிகவும் நவீன முறையில் அணுகுண்டு தாங்கிய விமானந்தாங்கி கப்பலானது நீராவியில் இயங்குகின்ற காரணத்தினால் எரிபொருளினுடைய விலை குறைவாகவும் தாக்கம் அதிகமாகவும் இருக்கும் என்று கூறப்படுகின்றது. சீனாவினுடைய மிக பெரும் இரகசியங்களை உள்ளடக்கிய இந்த கப்பல் எப்படி செயற்பட போகின்றது, போர்க்களத்தில் இதனுடைய பாதிப்பு என்ன என்பது களமாடுகின்ற பொழுதுதான் உலகத்திற்கு தெரிய வரும். ஆனாலும் உலகம் இதை ஆச்சரியமாக பார்த்திருக்கின்றது. இன்று இதுபோல அணுகுண்டு தாங்கிய விமானங்களை இணைத்து தாங்குகின்ற விமானம் தாங்கி கப்பல்கள் 45 வரை இருக்கின்றது. இது சீனாவின் மூன்றாவது கப்பலாகும். இந்த 45 கப்பல்களும் 14 நாடுகளிடம் இருக்கின்றன. ஒன்று America, Russia, China, India, France என்பன இதில் முக்கியமான நாடுகளாகும். அமெரிக்காவிடம் இது போன்ற விமானந்தாங்கி கப்பல்கள் 11 இருக்கின்றன. 80 ஃபைட்டர் பிளேன்கள் பறக்கக்கூடிய அளவிற்கு அதனுடைய மேற்புற தட்டு அமைக்கப்பட்டிருக்கும். அமெரிக்காவில் உள்ள விமானந்தாங்கி கப்பல்களே உலகத்தில் அதிக விலை கூடியவை. அமெரிக்காவில் ஜெரால்ட் ஆர் ஃபோர்ட் என்கின்ற கப்பலே உலகத்தின் அதி விலை கூடுதலான போர்க்கப்பலாகும். இதனுடைய விலை 13 பில்லியன் டாலர்கள் ஆகும். இந்த இடத்தில் உலகத்தை சுற்றி போர் மேகங்கள் பரவி கொண்டிருக்கின்ற நிலையில் அமெரிக்காவிற்கு சீனாதான் எதிரி என்று கூறியிருக்கப்பட்ட ஒரு சூழலில் சீனாவினுடைய இந்த கப்பல் களமிறங்கி இருக்கின்றது. இதனுடைய தாக்கத்தை வருகின்ற போர் காட்டும். தெற்கு பிரான்சில் அமைந்திருக்கும் நீஸ் நகரத்தில் 7 பேர் மரணமடைந்திருக்கின்றார்கள். ஹோட்டல் ஒன்று எரிந்ததால் மரணமடைந்ததாக கூறப்படுகின்றது. காரணம் தெரியவில்லை. கென்யா நாடு தன்னுடைய நாட்டில் நடைபெறுகின்ற ஆர்ப்பாட்டங்களை தடுத்து நிறுத்தி இருக்கின்றது. இந்த ஆர்ப்பாட்டங்களுக்கு உள்ளே வன்முறை குண்டர்களும் இணைந்து கொள்ளுகின்ற காரணத்தினாலும் தீ வைப்பு, பொது சொத்துக்களுக்கு சேதம் ஏற்படுவதனால் இனிமேல் தலைநகரில் ஆர்ப்பாட்டங்கள் கிடையாது என்று தடுத்திருக்கின்றது. இது ஒரு முக்கியமான காரணமாக இருக்கின்றது. இதை பின்பற்றி மற்ற நாடுகளும் இனி ஆர்ப்பாட்டங்களை தடுப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. நாசா விண்வெளி கழகம் சந்திரனுக்கான ரோபோவை அனுப்புவதற்காக எடுக்கப்பட்ட நடவடிக்கை திடீரென பின்போடப்பட்டிருக்கின்றது. 3 பில்லியன் குரோனர்கள் பெறுமதியில் உருவாக்கப்பட்ட இந்த திட்டத்தை எதற்காக பின்போட்டார்கள் என்பது தெரியவில்லை. பிந்திய செய்திகளின்படி இதற்கு முக்கியமான காரணம் பட்ஜெட் எகிரி செல்வதனால் கட்டுப்படுத்த முடியவில்லை என்பதனால். 3 பில்லியனையும் தாண்டி இது எங்கு செல்லுமோ தெரியாது. 2026ஆம் ஆண்டு மனிதர்களை சந்திரமண்டலம் அனுப்புவதற்கு முன்னதாக வந்துள்ள பயணம் இதுவாகும். இது பின்போடப்பட்டிருக்கின்றது. இப்பொழுது ஐரோப்பிய ஒன்றியத்தின் தென்புல நாடுகளில் அனல் காற்று வீசிக்கொண்டிருக்கின்றது. மோசமான வெப்பம் உயர்ந்து நிற்கின்றது. ஸ்பானியாவில் 44 பாகையில் வெப்பம் நிற்கின்றது. கிரேக்கம், இத்தாலி போன்ற நாடுகளில் மோசமான வெப்பம் நிலவுகின்றது. பிரான்ஸ் 36 பாகை, இத்தாலி 36 40 பாகை, கிரேக்கம் 32 38 பாகை, பால்கன் நாடுகளில் 32 36 பாகையில் வெப்பம் எகிரி பாய்ந்து கொண்டு இருக்கின்றது.
இதுபோல இங்கே இலங்கையின் வடபுல யாழ்ப்பாணத்திலும் வெப்பம் எகிரி பாய்ந்து கொண்டுதான் இருக்கின்றது. காண்டாவனம் என்று கூறப்படுகின்ற காலத்தில் இருக்கின்ற வெப்பத்தை போல இப்பொழுது ஜூலை மாதத்தில் இருக்கின்றது இந்த இடத்தில் வெப்பம். இப்பொழுது சோழக காற்று வீசிக்கொண்டிருக்கின்றது. சோழக காற்று வீசுகின்ற காரணத்தினால் விளமீன்கள் வந்து கொண்டிருக்கின்றன. சோழக காற்றும் அதனுடைய வேகமும் அனலும் இணைந்து யாழ்ப்பாணத்தின் புதிய ஒரு காட்சியை தந்து கொண்டிருக்கின்றன. பனை மரங்களில் நொங்கு முத்தி கொண்டிருக்கின்றது. கருப்ப நீர் விற்பனைக்கு வந்திருக்கின்றது. சுவாரஸ்யமாக இருக்கின்றது நாடு. இந்த இடம் வரலாற்று புகழ்மிக்க ஓரிடம். இந்த சந்தியில் விபத்து நடைபெறுவது அதிகம் என்றும் 1960களில் நடைபெற்ற ஒரு விபத்தில் தன்னுடைய சகோதரியுடன் வந்த ஒரு டாக்டர் இந்த இடத்தில் இந்த நாற்சந்தியில் மரணித்ததாக கதைகளை கூறுவார்கள். அக்காலத்திலே இந்த இடம் பரபரப்பான ஒரு சந்தியாக இருந்தது. இன்றும் அதே பரபரப்பு குறையவில்லை. ஆனால் இன்று அப்படியொரு சம்பவமே நடைபெற்றதை அறியாத இளைய தலைமுறையினர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். நூற்றாண்டு சரித்திரம் கொண்ட இந்த சந்தியில் ஏற்பட்ட ஒரு விபத்து ஏறத்தாழ 50 வருடங்களுக்கு மேலாக பேசுபொருளாக இருந்தது, இன்றும் இருக்கின்றது. அத்தகைய ஒரு சந்தியில் நின்று இந்த செய்தியை தருகின்றோம். இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்தில் அமைந்திருக்கும் வல்லை வெளியை அண்டி இருக்கின்ற நாற்சந்தியில் இருந்து தரப்படுகின்றது. கீசே துறை. வணக்கம் உறவுகளை.